அகம்பாவம் கொண்ட ஆணவம் கொண்டவர்கள் சொன்னார்கள், லனுஹ்ரிஜன்னக யா ஷுஐப், ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அந்த தூதரை சொல்றான், ஷுஐபே உன்னை உன்னை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களையும் நாட்டை விட்டே துரத்துவோம் சொன்னவர்கள் அகம்பாவம் கொண்டவர்கள். நம்ம பழைய மார்க்கத்துக்கு வா, இல்லாட்டி இப்போ ஒரு கேள்வி சொல்லிட்டாங்க, பழைய மார்க்கத்திற்கு திரும்புங்கள். இஸ்லாம் வந்து அரபு நாட்டில இருந்து இறங்கியது. இறங்கட்டுமாடா? பெட்ரோல் எங்க இருந்து இறங்குது? அறிவில்லை. இது ஒரு சப்ஜெக்ட் ஆயுது. அரபு நாட்டில இருந்து இறங்குனானே எங்க அதை சரியா தப்பான்னு பாடுற முட்டாள், நியாயமா அநியாயமா, சத்தியமா பொய்யா என்று பார். அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வேதத்தை அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டு நீ போனால்தான் முகமது ஓகேம்மா, இல்லைன்னா ஓகே எல்லாம் சொல்ல மாட்டான். ஒலா யஸாலூன யுகாத்திலூனக்கும் ஹத்தா யருதுக்கும் அன் தீனிக்கும், உங்கள் மார்க்கத்தை விட்டு நீங்கள் வெளியேறும் வரை சண்டைக்கு வந்து கொண்டே இருப்பார்கள். QURAN ல இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படி சொல்லக்கூடாதுமா, எல்லா கடவுளும் ஒண்ணு, எம்மதமும் சம்மதம் அப்படி சொல்லுங்கிறான். இஸ்லாம் தனித்தெல்லாம் கிடையாதுன்னு சொல்லுங்கிறான். சொன்னாதான் ஒண்ணு விடுவான், சும்மா இல்ல. இந்த வசனங்கள் சிலரை வைத்து சிலதை அல்லாஹ் தடுக்க, சிலரை வைத்து சிலரை அல்லாஹ் தடுக்காவிட்டால் இந்த பூமி அழிந்திருக்கும் அப்படிங்கிறான் அல்லாஹ். சிலரை வைத்து சிலரை எப்படி ஈரான் அடிக்கும், ஈரானை இஸ்ரேல் திருப்பி அடிக்கும் பொழுது ரஷ்யா நான் வந்துருவாங்க. கற்பனை பண்ணாத விஷயம். சைனா நான் வந்துருவாங்க, வடகொரியா நீ ஈரான் அடிச்சா நான் வந்துருவேன், சம்பந்தமே இல்லை, வர வைக்கலாம் அல்லாஹ். அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேரன்புடையவனுமான எல்லாம் வல்ல அல்லாஹ் என்ற திருப்பெயரை கொண்டு என்னுடைய ஜும்ஆ உரையை நான் ஆரம்பிக்கிறேன். அன்பிற்குரிய பெரியவர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, திருமறை QURAN இல் பல இறை தூதர்களுடைய நடைமுறைகளை, அவர்களுக்கு ஏற்பட்ட சில கொடுமைகளை, சில அனுபவங்களை பல்வேறு இடங்களில் அல்லாஹ் கூறுகிறான். இது எதனால் கூறுகிறான் என்பதை நாம் யோசித்து பார்த்தால், நம்முடைய வாழ்க்கையில், உலக வாழ்க்கையில் நமக்கும் அது போன்ற சில விஷயங்கள் நடக்கலாம். நமக்கு நடக்காவிட்டாலும் உலகில் எங்கு வேண்டுமானாலும் நடக்கலாம். அது இப்படிதான் இருக்கும் என்பதை நாம் புரிந்து செயல்பட வேண்டும். நாம கவலைப்பட்டு கொண்டு நொந்து நொம்பலப்பட வேண்டிய அவசியம் இல்லை. இப்படிதான் இருக்கும் உலகம், அப்படிதான் அல்லாஹ் உலகத்தை வைத்திருக்கிறான் என்பதை புரிந்து ஒரு உத்வேகம் ஏற்பட வேண்டும் என்பதற்காக, சகித்துக் கொள்ள வேண்டும் என்ற மனப்பான்மை வர வேண்டும் என்பதற்காக பல நபிமார்களுடைய வரலாறுகளை திருமறை QURAN இலே அல்லாஹ் சொல்கிறான். ஹுவல்லதி அர்சல ரசூலஹு பில் ஹுதா வத்தீனில் ஹக்கி லியுத்ஹிரஹு அலத் தீனி குல்லிஹி வலவ் கரிஹல் முஷ்ரிகூன். இந்த தூதரிடத்திலே சரியான வழியை கொடுத்து அனுப்பியிருக்கிறான், சத்திய வழியை கொடுத்து அனுப்பியிருக்கிறான். அவர் கொண்டு வந்திருக்கக்கூடிய இந்த வழி, இந்த மார்க்கம் ஏனைய உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா வழிகளையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு ஜெயித்துக் கொண்டே செல்லும் அப்படிங்கிறான் அல்லாஹ் QURAN ல. அது இணை வைப்பவர்களுக்கு எரிச்சலாக இருக்கும் அப்படின்னு சொல்றான்.
சரியான மார்க்கம் நியாயம் நேர்மை என்று வரும் பொழுது அநியாயத்தை எல்லாம் அடித்து நொறுக்கிக் கொண்டே செல்லும். அதை பார்க்கும் பொழுது மூடர்களுக்கு, அறிவிலிகளுக்கு, அயோக்கியர்களுக்கு எரிச்சலாக இருக்கும் அப்படின்னு அல்லாஹ் சொல்றான். இந்த உலகத்தில் ஆங்காங்கே சிலர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்வதை பார்க்கிறோம். ஒவ்வொருவருக்கு ஏதாவது ஒரு விஷயம் கிளிக் ஆயிரும். ஏதாவது ஒரு சின்ன விஷயங்கள் கூட இது கரெக்டா இருக்க சொல்லி உள்ள நுழைஞ்சிருவான். அப்புறம் இஸ்லாத்தை பார்த்து பார்த்து மேலும் அவர் உறுதியாக்கி கொண்டிருப்பதை நாம் பார்க்கலாம். அதற்கு ஒரு உதாரணம், சாம்பிள். ஒரு முப்பத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னால் நம்ம இந்த கொள்கையை, இந்த ஜமாத்தை ஆரம்பிக்கிற காலத்துல சிவவடிவேல் என்று ஒரு நீதிபதி, மாவட்ட நீதிபதி இஸ்லாத்திற்கு வந்தார். நம்மளுடன் பல மேடைகள் அவர் பேசியிருக்கிறார். அவர் இஸ்லாத்திற்கு வந்து சர்வ சாதாரண நம்மள்ட்ட நல்லா பேசிட்டு இருப்பார். ஒரு மாவட்ட நீதிபதி. அவரிடத்தில் ஒரு கேள்வி கேட்டோம். நான் கேட்டேன்னு வைங்களேன், எது உங்களை இஸ்லாத்தின்பால் ஈர்த்தது, எதை பார்த்து நீங்க இஸ்லாத்துக்கு வந்தீங்க அப்படின்னு அவர்கிட்ட கேட்டோன்னே, சரியான கேள்வி வை, நல்லா பேசுவார், ஜாலியா பேசுவார், சரியான கேள்விதான். அவர் சொன்னாரு, உங்கள் எல்லோருக்கும் தெரிந்த வசனம் தான், லக்கும் தீனுக்கும் வலிய தீன் அப்படின்னாரு பாருங்க. உங்கள் வழி உங்களுக்கு, எனது வழி எனக்கு என்று நபியை சொல்லிவிடு. இந்த தியரி, இந்த கொள்கை எவ்வளவு பெரிய கொள்கை இது. இந்த ஒன்று போதும் இஸ்லாம் சரி என்பதை புரிந்து கொள்வதற்கு அப்படி சொன்னார் அவர். லக்கும் தீனுக்கும் வலிய தீன், உங்கள் வழி உங்களுக்கு, எனது வழி எனக்கு என்று நபியை சொல்லிவிடு. இதை ஒரு மனிதன் கடைபிடித்து விட்டால் அக்கம் பக்க சண்டை இருந்து உலக சண்டைகள் எல்லாம் சமாதானமாகிவிடும். அவன் அவனுடைய விஷயத்தில் அடுத்தவன் பிரச்சனை மூக்க நுழைக்காதன்னு அர்த்தம். உன் வேலையை நீ ஒழுங்கா பாரு, அவன் பிரச்சனை மூக்க அக்கம் அடுத்த வீட்டு சண்டை இருக்குல்ல, இதுல இருந்து உலகத்தில் நடைபெறக்கூடிய எத்தனையோ சண்டைகள் இன்றைக்கு நடந்துட்டு இருக்க, ஆயிரக்கணக்கான பல நாடுகள்ல நடக்க. குறிப்பாக நான் எல்லாருடைய மண்டையில எது உட்கார்ந்துருக்கு இன்னைக்கு? இஸ்ரேல், ஈரான், அமெரிக்கா, இது நம்ம மண்டையில் இருக்கு. அப்படிதான் நடக்கு. இது பற்றியெல்லாம் பார்க்கும் பொழுது அங்கே குழந்தைகளுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகள் கொஞ்சம் நஞ்சம் அல்ல. அதை பார்க்கும் பொழுது நமக்கு வேகம் வருகிறது. வேகத்துல என்ன கேள்வி கேட்கறது தெரியுமா? அந்த அல்லாஹ் ஏன் சும்மா பார்த்துட்டு இருக்கான் ஒண்ணும் செய்யாம? இப்படி ஒரு கேள்வி நம்மளுக்கு வரும். இத்தனை பிள்ளையே சாவுத, மண்ணள்ளி திங்கிற அந்த அல்லாஹ்க்கு இரக்கம் இல்லையா என்றெல்லாம் கேள்விகள் வரும். இதற்கெல்லாம் திரும்ப நான் என்னென்ன நடக்கிற உங்க என்ன நீங்க விளக்கி வச்சிருப்பீங்க. ஒவ்வொரு நாடுகள் நடக்குன்னு தெரியும். யாரெல்லாம் அதிகமான பேஸ்புக்கில் பார்த்தா அதுதான் எங்க பார்த்தாலும் வருது. அப்ப இது போன்ற விஷயங்கள் நடக்குமா? நடக்கும். நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் செய்ய வேண்டியது என்ன? அதற்கு சில திருமறை QURAN வசனம் தான் சொல்றேன். ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹுவ காயிமம் பில் கிஸ்த். இஸ்லாமே நீதிதான், நீதிதான் இஸ்லாம் அப்படின்னு QURAN ல இருக்கு. இந்த கருத்துல நீதி என்றாலே இஸ்லாம் தான், இஸ்லாம் என்றாலே நீதி தான். அது எப்படி அல்லாஹ் QURAN ல சொல்லலாம் தெரியுமா? லா இலாஹ இல்லல்லாங்கிறோம்ல, ஷஹிதல்லாஹு அன்னஹு லா இலாஹ இல்லாஹுவ காயிமம் பில் கிஸ்த். நீதியை நிலைநிறுத்தக்கூடிய அல்லாஹ் சொல்கிறான். எப்படிதான் ஆரம்பிக்கிறான்? நீதியை நீதியை நேர்மையை சத்தியத்தை நிலைநிறுத்தக்கூடிய அல்லாஹ் சொல்கிறான், அல்லாஹ்வை தவிர எந்த கடவுளும் இல்லை என்று. தவ்ஹீத் அங்கதான் ஆரம்பிக்கும், ஏகத்துவமே அங்கதான் ஆரம்பிக்கும். நீதியில இருந்தா தவ்ஹீத் அல்லாஹ் சொல்றான். அடே அல்லாஹ்வை தவிர கடவுள் இல்லை என்பதை சொல்பவன் நீதியை நிலைநிறுத்தக்கூடிய அந்த அளவுக்கு இஸ்லாம் நீதியை உச்சகட்டத்தில் பேசுது. இதெல்லாம் சேர்ந்துதான் மற்ற மதங்கள் அடித்து நொறுக்கப்படுகின்றன. இப்படி எத்தனை வசனங்கள் இருக்கு, அதை நான் சொல்லி முடிச்சிடுறேன். ஒரு ஜும்மால சொல்லி முடிக்க முடியாது, முடிஞ்சாலும் முடிந்த அளவு. குல் அமர ரப்பி பில் கிஸ்த், நீதியை நிலைநிறுத்து என்று அல்லாஹ் கட்டளை இடுகிறான் என்று நீர் கூறும். ஒவ்வொரு வசனமும் நங்கூரம் போல இருக்கும். நீதியை நிலைநிறுத்த வேண்டும் என்று அல்லாஹ் எனக்கு கட்டளை இடுகிறான். யா அய்யுஹல்லதீன ஆமனு, மக்களுக்கு கட்டளை, ஈமான் கொண்டவர்களே, முஸ்லிம்களே, கூனு கவ்வாமீன ஷுஹதா பில் கிஸ்தில்லா, அல்லாஹ்வுக்காக நீதியை நிலைநிறுத்துவதற்கு சாட்சி கூறுங்கள். முஸ்லிமா நீதி இருக்கணும், நீதி இல்லையா அவன் முஸ்லீம் இல்லை அப்படி சொல்ற மாதிரி இருக்கும். அடே நீ ஒரு முஸ்லீம் என்றால் வீட்டில் நீதியாக நட, தெருவுல நீதியாக நட, நாட்டில் நீதியாக நட, உலகத்தில் நீதியாக நட. நீதியாக நீ நடக்கலைன்னா நீ என்ன முஸ்லீம் அப்படின்னு அல்லாஹ் QURAN ல கேட்ட மாதிரி வசனங்கள். இப்படி நிறைய விஷயங்கள் பாருங்க. வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆன கௌமின் அலா அல்லா தாதிலு யதுலுஹு அக்ரபு லித்தக்வா. சில வசனங்கள் பல விஷயங்களுக்கு ஆதாரமாக வந்து நிற்கும். நான் ஏன் அதை சொல்றேன்? இந்த வசனத்தை நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. பல விஷயத்துக்கு இது ஒரு ஆதாரமா இருக்கும். ஒரு வசனமா இருக்கும், நூறு விஷயத்திற்கு சான்றாக வந்து நிற்கும். அதுபோல இந்த வசனம், வலா எஜ்ரிமன்னக்கும் ஷனஆன கௌமின் அலா அல்லா தாதிலு யதிலு ஹுவ அக்ரபு லித்தக்வா. பிற கூட்டத்தின் மீது உங்களுக்கு இருக்கக்கூடிய கோபம் உங்களை அநீதி செய்ய தூண்ட வேண்டாம், நீதியை தவறவிட செய்ய வேண்டாம். ஒரு ஆள் மேல கடுப்பு இருக்கும் நமக்கு, அந்த கடுப்பு வச்சுக்கிட்டு நீதி சொல்லாத. இதை புரிந்து கொள்வதற்காக சொல்கிறேன். இந்த உலகத்தில் நாம் கண்ட பல அக்கிரமத்தின் உச்சகட்டமா அக்கிரமம் ஒன்று பாபர் மசூதி இடிக்கப்பட்ட அக்கிரமம். பயங்கரமான ஒரு அக்கிரமம் இந்த நாட்டில் நடந்தது. அதை இடித்தது யார்? எல்லோருக்கும் தெரியும். அத்வானி என்ற ஒருவனுடைய தலைமையில் தான் இடித்து முரளி மனோகர் ஜோஷி, அத்வானி, உமா என்று ஒரு மூணு பேர் தலைமையில் இடித்து நொறுக்கப்பட்டது பள்ளிவாசல். எல்லோருக்கும் தெரியும். அந்த அத்வானி விஷயத்துல நீங்க சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜா இருக்கே அப்படி வச்சுக்கிடுங்க. சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜு அவரவர் கற்பனை பண்ணிக்கிடுங்க, நம்ம தான் சுப்ரீம் கோர்ட்டோட ஜட்ஜு. இது ஒரு குற்றச்சாட்டு. என்ன குற்றச்சாட்டு? ஒரு பொம்பளையை கைப்பிடிச்சு இழுத்துட்டான் அப்படின்னு குற்றச்சாட்டு.
வரும்பொழுதே குற்றச்சாட்டோடு வர்றான். நம்ம நீதிபதியா இருந்தா என்ன சொல்லுவான்? இவன் தானே இழுத்திருப்பான், தூக்கி உள்ள ஓடு, விசாரிக்கவே இல்லை. கோவம் வந்துருமில்ல, பள்ளி வாசலை இடிச்சான் இவன் என்னடா விசாரணை, தூக்கி உள்ள ஓடுறா என்று சொல்லாதேங்கிறான். எந்த விஷயத்தில் குற்றம் சாட்டப்பட்டானோ அதுக்கு ஆதாரம் இருக்கான்னு பாரு. அவன் மேல உனக்கு ஒரு கடுப்பு இருக்கும், பக்கத்து வீட்டுக்காரன் மேல உனக்கு ஒரு கடுப்பு இருக்கும். நீ நீதிபதி, அந்த கோபத்துல நீ தீர்ப்பு சொல்லாத. உன் மன இச்சை ஃபலா தத்தபிஉல் ஹவான் தாதிரு, நீதியை சொல்லும் பொழுது மன இச்சையை பின்பற்றாதே என்பது கட்டளை. உன் இஷ்டம், உன்னுடைய எண்ணம், உன்னுடைய மன இச்சை, இதெல்லாம் ISLAM கிடையாது. அவரவருக்கு ஒரு இஷ்டம் வரும். எனக்கு ஒரு ஆள் மேல கடுப்பு வரும், எனக்கு ஒரு ஆள் மேல எரிச்சல் இருக்கும். அப்படி பார்க்காதடா, அப்படி பார்க்க சொல்லல ISLAM. இன்னொரு விஷயத்தை நான் சொல்லிக்கிறேன், இந்த விஷயத்தை சொல்லிட்டு மற்ற விஷயத்துக்கு வர்றேன். லா யன்ஹாக்குமுல்லாஹு அனில்லதீன லம் யுகாத்தலுக்கும் ஃபித்தீன் வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் வலாஹரு அலா இஹ்ராஜிக்கும் வலம் யுஹ்ரிஜூக்கும் மின் தியாரிக்கும் அன் தபர்ருஹும் வ துக்ஸித்து இலைஹிம் இன்னல்லாஹ யுஹிப்புல் முக்ஸிதீன். உங்கள் வீட்டை விட்டே உங்களை துரத்த நினைக்கவில்லை. அந்த வசனத்திலே விளங்குது. சில பேர் இந்த நாட்டை விட்டே போவோமா, முஸ்லீம்கள்லாம் பாகிஸ்தானுக்கு போங்கடா சொல்றானா இல்லையா? பச்சையா சொல்றானே, முஸ்லீம்லாம் பாகிஸ்தானுக்கு போ, உங்களுக்கு என்னடா இடஒதுக்கீடு, சுடுகாட்டில் இருக்க இடஒதுக்கீடு. அகம்பாவத்தில் ஆணவத்தில் பேசத்தான் செய்வான், கடுப்பு ஏற்போம். இல்ல தஸ்மவுன் அதன் கசீரான்னு வர QURAN ல சொல்றான். கடுப்பு வரக்கூடிய வார்த்தைகளை சொல்வார்கள். அவன் சொல்லக்கூடிய வார்த்தை இருக்க டென்ஷன் ஆகும், ரோஸ்கல் அப்படி வரும், அப்படி சொல்லத்தான் செய்வாங்கிறான். லத்தஸ்மவுன் அதன் கசீரா. இந்த வேதம் கூட ஆகல கிதாபுகள், வேதம் கொடுக்கப்பட்டவர்கள், இந்த முஷ்ரிக்கள் எரிச்சலை ஏற்படுத்தக்கூடிய வார்த்தைகளை சொல்வார்கள். உன் காதில் வந்த உளம் அப்படிங்கிறான். பத்து பைசா முறுக்கு பள்ளிவாசல் நுறுக்கு, இங்கதானே சொல்லிட்டு போனா. துல்கனை வெட்டு துல்கட்சியை கெட்டு சொன்னான்ல, கடுமையான வார்த்தைகளை சொல்லுவான். அப்படிலாம் சொல்றான்ல, இந்த நாட்டை விட்டு போ, பாகிஸ்தானுக்கு போ அப்படின்னு சொன்னா நம்ம பதில் சொல்லத்தான் வேணும். எவனெல்லாம் முஸ்லீம்களை பாகிஸ்தானுக்கு போன்னு சொல்றானோ அப்படி போடா, பாகிஸ்தான் போடா நீ எல்லாம் அப்படி சொல்லலாம். அங்கதான் இந்துக்கள் மைனாரிட்டியா இருக்கான், நீ போ, ஓரளவு பேலன்ஸ் ஆயிக்கும். இங்க நாங்களும் பேலன்ஸ் ஆயிக்கும். இங்க உள்ள நல்ல இந்துக்கள் இருப்பாங்கல்ல, நம்மளோட அன்பா இருப்பாங்கல்ல, நம்மள்ட்ட நேசமா பழகுவாங்கல்ல, கொடுக்கல் வாங்கல, கரெக்டா இருப்பாங்கல்ல, அந்த இந்துக்கள் நாங்கள் ஒண்ணு அழகா இருந்துக்கிறோம், மெஜாரிட்டி மைனாரிட்டி வேண்டாம் ஓடி போடுறா என்று நம்ம சொல்லலாம். ஆனா அவன் அப்படி சொல்லத்தான் செய்வான். இது அல்லாஹ் QURAN ல எப்படி சொல்றான் பாருங்க. லா இன்ஹாக்குமுல்லா அனில்லதீன லம் யுகாத்திலுக்கும் ஃபித்தீன். மார்க்க விஷயத்துல உங்கள சண்டைக்கு வரல. உங்க மார்க்கப்படி நீங்க இருங்க பாய், எங்க கொள்கைப்படி நாங்க இருக்கோம். மார்க்க விஷயத்தில் சண்டைக்கு வரல. உங்கள் வீட்டிலிருந்து உங்களை துரத்த நினைக்கலாம். உங்க வீட்டுல உன் ஊர், உங்க சொத்து, என் சொத்து, அந்யோன்யமா இருப்போம், நம்மளுக்குள்ள சண்டையெல்லாம் வேண்டாம் அப்படி நினைக்கிற இந்துக்கள். இந்துக்கள் எல்லாம் நம்ம எதிரிகள் கிடையாது. இந்து மதத்தை சொல்லி அக்கறை பண்றான் அவன் தான் எதிரி.
உண்மையான இந்து இருக்கான்ல, இந்து மதத்தின் மீது கடவுள் பக்தியோடு இருப்பான்ல, அந்த கடவுள் சரியா இல்லையாங்கிற சப்ஜெக்ட். அவன் பக்தி உண்மை, அவன் பக்தி நேர்மையானது, அவன் பக்தி ஒழுக்கமானது. அவனை சொல்றான் அல்லாஹ், உங்கள் நாட்டை விட்டு உங்களை துரத்த அவன் நினைக்கவில்லை, உங்கள் வீட்டிலிருந்து உங்களை விரட்டவில்லை, மார்க்க விஷயத்தில் சண்டைக்கு வரவில்லை. அவன்கிட்ட அன் தபர்ரூஹும், நல்ல விதமாக நடந்து கொள்ளுங்கள். எத்தனை இந்துக்கள் சலாம் அலைக்கும் பாய், வலைக்கும் சலாம் சொல்ல, எத்தனை இந்துக்கள் இருக்கான் சலாம் அலைக்கும் பாய் தெளிவா சொல்றான், அஸ்ஸலாமு அலைக்கும் பாய் அப்படின்னு சொல்ற ஆள் இருக்கானே. அவனிடத்தில் நல்ல விதமாக நடந்து கொள். துக்ஸித்து இலைஹிம், நேர்மையாக நடந்து கொள், நீதியாக நடந்து கொள். நீதியாக நடப்பதான் அல்லாஹ்வுக்கு பிடிக்கும். இது QURAN வசனம். அதுக்கடுத்து இப்படிதான் சொல்றான் பாருங்க, அலா துகாத்திலூன், ஏன் போருக்கு செல்லக்கூடாது, ஏன்டா சண்டை போக கூடாது அப்படி கேட்கறான் அல்லாஹ். நடக்கல அங்க பார்த்தா ஈரான் அடிச்சான்ல, ஈரான் அடிச்ச பிறகு என்ன நடக்கல உங்களுக்கு தெரியும். அது சம்பந்தப்பட்ட வசனமா நான் சொல்லுவேன் உங்களுக்கு. அந்த விஷயத்தை நான் விளக்க டைம் பத்தாது. இப்ப நடக்கக்கூடிய நிகழ்ச்சிக்கு வசனங்கள் எப்படி கரெக்டா தோது அமைதுன்னு பாருங்க. அலா துகாத்திலூன், ஏன் சண்டைக்கு போகக்கூடாது, ஏன் போருக்கு போகக்கூடாது? கௌமன் நகசு ஐமானஹும், ஒப்பந்தத்தை முறித்தார்கள். வஹம்மு பி இஹ்ராஜிர் ரசூல், இந்த தூதரை நாட்டை விட்டு துரத்த தயாரானார்கள். வஹும் பதஉக்கும் அவ்வள மர்ரா, அவர்கள் வம்புக்கு வந்தார்கள். உன சொல்றான் அல்லாஹ், வம்பு சண்டைக்கு வர்றான். முதல்ல என்ன, ஒப்பந்தத்தை மீறுவான், வீட்டை விட்டு துரத்த நிற்பான், சண்டைக்கு வருவான், வம்பு சண்டைக்கு வருவான். இவன்கிட்டயே நீ சண்டை பிடிக்காம இருக்க அப்படி கேட்கிறான் அல்லாஹ். இவ்வளவு அக்கிரமம் பண்றான், ஒரு ஒப்பந்த நீதி இல்ல, யுத்த தர்மம் இல்ல, குழந்தைகளுக்கு சோறு போட சாப்பாடு போடணும்னு நினைக்கிறாங்க, குழந்தைகள் சாப்பிட்டுன்னு நினைக்கிறாங்க. இல்ல படுவாய்ப்பில எவன் ஒன்ன அவனை அடிக்க போனா பரவாயில்ல, சின்ன சின்ன குழந்தைகள் கூட உணவு போகக்கூடாது தடை செய்யக்கூடிய அளவுக்கு கயவர்கள் காட்டுமிராண்டிகள். என்ன ஐநா வேண்டி கிடக்கு? ஐநா சபை, ஒரு ஐநா சபைனா உலகத்துக்கே ஒரு ஆலோசனை செய்யக்கூடிய நாட்டாம பண்றவன் ஐநா சபை. அவனுக்கு கட்டுப்படுறது நியாயம் இல்லையே. என்ன வீட்டோ போர்னு ஒண்ணு வச்சிருக்கான், பெருசா பேசுவாங்க. வீட்டோ போர் என்னடா வீட்டோ போர்? ஏன் நாட்டில் நான் எப்படி இருக்க வேண்டும் நீ யாரா தலையிடுறதுக்கு? நீ முடிவெடுத்தா நான் ஒத்துக்க மாட்டேன், அதை வீட்டோ போறான். ஒரு ஏழு எட்டு நாடுகளுக்கு வீட்டோ பவர் இருக்கு. எல்லா நாடுகளும் ஒத்துக்கொண்டு ஒரே ஒரு நாடு அதை ஏத்துக்க மாட்டேன் அவன் சொல்லலாம், வீட்டோ பவர் இருக்கான், இப்படி எழுதி வச்சிருக்கான். இப்படி சொல்லுது இஸ்லாம். கடுப்பாமா கடுப்பாவாத அவனுக்கு? நீதி நேர்மையை சொல்ல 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 அயோக்கியர்களுக்கு பிலி கிளி பீதி ஆயிருமா இல்லையா? அல்லாஹ் சொல்றான், இவரிடத்தில் ஏன் போர் செய்யக்கூடாது? அதுக்கு அடுத்து பாருங்க, ஒமாலக்கும் அல்லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ். இதெல்லாம் இஸ்லாமிய ஆட்சிக்கு சொல்லப்பட்டது. உடனே இன்னைக்கு சண்டை போச்சு தூக்கி கத்தி தூக்கிட்டு போயிடாதீங்க அப்படி சொல்ல வரல. நான் இஸ்லாமிய ஆட்சி இருக்கும் பொழுது நபிகளாருடைய இறை தூதர்கள் நடந்த செய்தியை சொல்றான். அதுதான் இன்னைக்கு உலகத்தில் நடக்கு, ஆட்சியாளருக்குள்ள நடக்குது அகம்பாவம்.
அகம்பாவ திமிர், ஆட்சி திமிர்னு சொல்லுவாங்கல்ல, அதிகார மமதை. எங்க பார்த்தாலும் அதிகார மமதையா இருக்கு. அந்த அதிகார மமதை உள்ளவன் குலூபுஹும் ஷத்தா, உள்ளங்கள் சிதறி கிடக்கின்றன. அவனுக்கு அவனுக்குள்ள ஒற்றுமை இருக்காது, ஒற்றுமை இருக்காது. அல்லாஹ்வே சொல்றான், குலூபுஹும் ஷத்தா, அவர்கள் உள்ளங்கள் சிதறி கிடக்கின்றன. கௌமுல் லா யஃப்கஹூன், மூடர்கள் அவர்கள். அதையும் பின்னால சில வசனங்கள் இருக்கும், அது விளக்கமா சொல்லுவோம் அப்படின்னு சொல்றேன். ஒமாலக்கும் அல்லா துகாத்திலூன ஒமாலக்கும் அல்லா துகாத்திலூன ஃபீ சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய வழியில் ஏன் போய் போர் செய்யாமல் இருக்கிறீர்கள், ஏன் இன்னமா போர் செய்யல அப்படி கேட்குது வசனம். என்ன? வல் முஸ்தலஃபீன மின ரிஜால், வயது முதிர்ந்தவர்கள் ஆண்கள், பலகீனமாக இருக்கக்கூடிய ஆண்கள், ஒன் நிசா பெண்கள், வல் வில்தான் குழந்தைகள், இவர்களை காப்பாற்ற போர் செய்ய மாட்டீர்களோ அப்படி கேட்கிறான் அல்லாஹ். எப்படி சொல்றான் பாருங்க அல்லாஹ். ஈரான் இறங்குன நியாயம்தான், பின் வாங்கினது தப்பு, இறங்கி தொடர்ந்து அடிச்சுதான் இருக்கணும். குழந்தைகளுக்கு சோறு போலியே, குழந்தைகளை காப்பாற்ற முடியலையே, பெண்களை தாக்குறானே, வயது முதிர்ந்தார்களை தாக்குறானே, இப்படி பண்றானே, இன்னுமா போர் செய்யாமல் இருக்கிறீர்கள்? கைஃப் யல்ஹரு அலைக்கும், என்ன வேண்டி கிடக்கிறது, இவர்கள்ட்ட ஒப்பந்தம் வேண்டி கிடக்குங்கிற மாதிரி வசனம். கைஃப எப்படி ஒப்பந்தத்தை முறிக்காமல் இருக்க முடியும் அப்படிங்கிறான் அல்லாஹ் QURAN ல. ஒரு நாட்டுக்கு நாட்டுக்கு ஒப்பந்தம் இருக்கும், அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம் பேசி எழுதியிருப்பான். ஒப்பந்தம்னா நீதி இருக்கணும்டா, நீதி இல்லாட்ட என்ன ஒப்பந்தம் வேண்டி கிடக்கு? கை எப்படி ஒப்பந்தம் இருக்க முடியும்? ஒரு இடத்துல பராத்து மினல்லாஹி வ ரசூலிஹி வல்லதீன ஆஹத்து மினல் முஷ்ரிக்கீன், அல்லாஹும் அல்லாஹ்வுடைய தூதரும் ஒப்பந்தத்தை முறித்துக் கொண்டார்கள். QURAN ல இருக்கு. ஒப்பந்தம் என்பது இரு சாராருக்கும் நியாயம் இருக்கணும், இரு சாராற்று நீதி இருக்கணும். கண்டாக்கள் ஒப்பந்தம் தலையாட்டு போக முடியாது. ஏன் இன்னுமா அவர்கள் ஒப்பந்தம் வேணும்னு நினைக்க? கைஃப ஒய் எல்ஹரு அலைக்கும் லா யர்குபு ஃபீக்கும் இல்லம் வலா திம்மா, உங்களிடத்தில் அவர்கள் ஜெயித்து விட்டால் ஒப்பந்தத்தை கண்டுகொள்ள மாட்டார்கள். இப்படி QURAN ல இருக்கு. தோத்துருவோம்னு தெரிஞ்சிருவீங்க, ஒப்பந்தம் பண்ணுவோமா, நம்மெல்லாம் நேச நாடுகள், பேச்சுவார்த்தை வச்சுக்கோமா. இது எப்ப தோக்கும் பொழுது அமெரிக்கா செஞ்சான்ல, ஆஹா ஈரான் போட்ட போட பார்த்தா அமெரிக்கா மீசை முடிக்கிட்டு இருந்தான், உலகத்திலே நான் தான் வல்லரசுன்னு நாரி போகும் போல் இருக்க, நம்ம வல்லரசு இல்லைன்னு ஆயிரம் உடனே போய் நம்ம ஒப்பந்தம் பண்ணிக்குவோம், எழுதிக்குவோம், நம்மளுக்குள்ள என்ன அடிதடி, இது என்ன பூச்சாண்டி வெளியே தெரியும். அவன் செய்யற அகம்பாவம் ஆணவம். ஒப்பந்தத்தை அவர்கள் முறிப்பார்கள். அவர்கள்ட்ட என்ன ஒப்பந்தம்? லா யர்குபு ஃபீக்கு இல்ல வலா திம்மா, தோற்று விடுவோம் என்று தெரிந்தால் ஒப்பந்தம்மா, ஜெயிச்சுட்டா ஒப்பந்தமாவது பண்ணாவது, நாங்க வல்லரசு, எங்க இஷ்டம். பக்கத்து வீட்டுக்காரன்ட்ட இருக்கு, எல்லா அரசியல்வாதிகள்ட்ட இருக்கு. ஆணவ திமிரது. ஒரு இடத்துல லான்தும் அஷத்து ரஹபத்தும் ஃபீ சுதுரிஹிம் அல்லாஹ், இது கவனிக்க வேண்டிய விஷயம். நம்முடைய நாட்டில் நடக்கிறது.
நபியே, அவர்கள் அல்லாஹ்வை விட உங்களை பார்த்துதான் பயப்படுகிறார்கள். அந்த பய பீதி இருக்க, உங்கள் ரசூலா பார்த்து பயந்துருக்கான். ஆட்சி வந்துருச்சு இல்ல, பெரும் படம் வந்துருச்ச, அவர் சொன்ன லட்சக்கணக்கானவர் தயாரா இருக்கான பீதி. கூட்டத்தை பார்த்து கண்டு மிரளக்கூடிய முட்டாள்கள். கண்ணும் முஹ்முர் முஸ்தன்ஃபிரத்தும், கழு சிங்கத்தை பார்த்து விரண்டாடக்கூடிய கழுதைகளை போன்றவர்கள் அவர்கள் அப்படிலாம் QURAN ல இருக்கு. இவ்வளவு ஒரு வசனம் இருக்கு. சிங்கத்தை பார்த்து விரண்டோடக்கூடிய கழுதைகள். ஃபலா துவல்லுஹுமுல் அத்பார், நீங்கள் பின்வாங்காதீர்கள். ஃபலா துவல்லுஹுமுல் அத்பார், அவர்கள் பின்வாங்கட்டும் அப்படிலாம் அல்லாஹ் ஒரு பூஸ்டர் இருக்கிறான். அந்த மாதிரி இந்த நாட்டுல இன்னைக்கு கூட்டம் ரொம்ப முக்கியம். நம்மளாம் ஆர்ப்பாட்டம் பண்றோமே, தவிர்க்க முடியாத. சில பேர் கேட்பாங்க, எதுக்கு ஆர்ப்பாட்டம், பொம்பளையெல்லாம் கூப்பிட்டு? ஆர்ப்பாட்டம் என்பது கூட்டத்தை பார்த்து அரண்டு போகக்கூடிய அரசியல்வாதி அன்னைக்கு உலகத்துல இருக்கான். இன்னைக்கு இந்த மண்ணடில் ஒரு ஏதாவது முக்கியமான ஒரு பஸ் ஸ்டாண்ட் பெருசா கட்டணும்னு வைங்களேன், உங்களுக்கு வேணும்னு நினைக்கிறீங்க, ஐம்பதாயிரம் பேர் கூடுங்க, நடக்கும். அஞ்சு லட்சம் பேர் கூடுனா என்ன ஆகும்? கலெக்டர் இல்ல, முதலமைச்சர் வர சொல்லணும். முதலமைச்சர் வந்தா தான் நாங்க பேச்சுவார்த்தைக்கு சரிப்போம். அவரே வந்துடுவார், என்ன பாய் சலாம் அலைக்கும் பாய், என்ன செய்யிட்டு வந்துடுவார். ஐம்பது லட்சம் கொடுக்கணும் பார்ப்போம். ஐம்பது லட்சம் ஒரு காரியம் நடக்கும், ஐம்பது லட்சம் கூடி பாருங்க, பிரதமரே அங்கிருந்து வந்துடுவாரு. கியா ஜி கியா ஹே அஸ்ஸலாமு அலைக்கும் வந்துடுவாங்க. கூட்டம் கூட்டம், அது என்ன கூட்டமா இருந்தா போதும். ஏன் அரசியல் புத்தியே அப்படித்தானுங்க. ஓட்டு, தன்னுடைய ஆட்சி கவிழ்ந்து போகும் என்ற பீதி, வேற என்ன காரணம் நினைக்கிய? அதனால ரசூலுல்லாஹ்வுடைய கூட்டத்தை பார்த்து பயந்தான் மூடர்கள் கனா அல்ல. படைச்ச ரப்புல் ஆலமீனை பயப்படணும். முகமதே உன்னை பார்த்து பயப்படுறான், அறிவில்லை அவனுக்கு அப்படின்னு அல்லாஹ் கேட்கிறான். லத்துபுல உன்னை யுர்தோனக்கும் அஃபாஹியும் தபா குலுபும், ஒப்பந்தம் என்று வருவார்கள். வாய் அழகாக பேசும், அன்பாக பேசும், உள்ளங்கள் உங்களை மறுக்கின்றன. ஈராண்ட போய் பேசலானே, வாய் என்ன வாய் தெரியுமா, நான் தான் சண்டை நிப்பாட்டினேன். யாரு? ட்ரம். என் பக்கத்தோட சண்டை மாதிரி என்ன பிடிக்காதீங்கப்பா போங்கப்பா, நான் தான். அசிங்கமா இல்லை? எவனுக்காக ஒரு கண்ணு கிறுக்கு பிடிக்க போது அணுகுண்டை தூக்கி போட போறான், பாதி உலகம் நாசமா போகுது. ஒரு சாதாரண உங்கள் நமக்கு இருக்கக்கூடிய அறிவுல ஒன்று இல்லைங்க. கிறுக்கு பிடிக்கும் ஒருத்தனுக்கு அணுகுண்டை தூக்கி போடணும்னு நிக்கான். அணுகுண்டு நாங்க தான் வச்சிருப்போம், நீங்க வச்சிருக்க கூடாது. என்ன புத்திரா இது? நாங்க தான் அணுகுண்டை தயாரிப்போம் வச்சிருப்போம், நீ வச்சிருக்க கூடாது. இதுக்கு என்னடா ஒப்பந்தம்? ஒப்பந்தம் என்பது எல்லாருக்கும் பொதுவானதா இருக்கணுமே. இதே அல்லாஹ் QURAN ல துபல உன்ன ஃபி அம்வாலிக்கும் அம்பசிக்கும், உயிர்களால் சோதிக்கப்படுவீர்கள். உயிர்களால், அதான உச்சாட்டம் உலகத்திலே. உயிர் போறதானே. எத்தனை கோடி தந்தாலும் உயிரை கொடுப்போமாங்க யாராவது? ஆயிரம் கோடி உன் உயிரைத்தா யாரு கொடுப்பா? ஆஹ் ஆயிரம் நான் செத்தப்படி யார்கிட்ட கொடுப்பேன்னு வரும்ல.
அப்படி என் உயிரை கொடுத்து என் பொண்டாட்டி கொண்டு வாண்டான்னு நினைப்போம். நான் அனுபவிக்க முடியாத பணம் எனக்கு எதுக்கு அப்படிதான் சொல்லுவான். உயிருக்கு விலை கிடையாது, ஆனால் உயிரே விலையாக மாறும். உயிரே விலையாகும். என்னதுக்கு? இன்னல்லாஹ் அஷ்தரா மினல் முஃமினீன அன்ஃபுஸஹும் வ அம்வாலஹும் பிஅன்ன லஹுமுல் ஜன்னah. சொர்க்கம் வேண்டுமா? அதற்கு உண்டான விலை உயிர் அப்படிங்கிற நல்லா QURAN. அடைய உயிரை கொடுத்தா தான் சொர்க்கம் கிடைக்கும். விலை என்ன சொர்க்கத்துக்கு? உயிர். இதை கற்பனை பண்ணி பாருங்க. ஏன் இதை சொல்றான்ல? பல நபிமார்களுக்கு சொன்ன விஷயங்கள் சொல்ல போனால் வயக்துலூனல் அம்பியா பிகைர் ஹக்கின், பல நபிமார்களை கொன்று குவித்தார்கள் படுபாவிகள். நடந்திருக்கு. நீங்க என்னமோ காசாவில் அடிக்கிறது, முஸ்லிம்களை கொல்ல, நபிமார்களை கொன்றார்கள். நடக்கும். நாளைக்கு இங்கேயும் நடக்கலாம். யாரு கண்டது? எது வேணாலும் நடக்கலாம். நடந்து தீரன்னு தேவையில்லை, நடக்கலாம். நீங்க என்ன செய்வீங்க? இந்த சோதனைகள் வரத்தான் செய்யும். வத்துலோ தக்ஃபுரூன கமா கஃபரு, இதுதான் உச்சகட்டம். நீங்கள் காபிராக வேண்டும் என்று நினைக்கிறார்கள், அதுதான் சுருக்கம். நானும் காபிரு, நான் முஸ்லீம் இல்லை அப்படி சொன்னா தான் விடுவான். நம்ம நானா சொல்றேன், QURAN இருக்கு. வத்துலோ தக்ஃபுரூன், நீங்கள் மறுக்க வேண்டும், காபிராக வேண்டும். கமா கவர் ஃபத்தக்கூன சவா, நீங்கள்லாம் காபிராட்டா எல்லாம் ஒண்ணு ஆயிரும். நான் முஸ்லீம் இல்லைன்னு சொன்னா அவனுக்கு போதும். இன்னொரு இடத்துல காலல் பல உள்ளது இஸ்தக்பரு மின்கும் கௌமிஹி, அகம்பாவம் கொண்ட பிரமுகர்கள்ங்கிறான் அல்லாஹ் QURAN ல. இதெல்லாம் QURAN வசனம். இது நான் காட்டமா பேசுறேன், அந்த வசனம் காட்டமா தான் இருக்கு. என்ன இவ்வளவு ஹார்டா பேசுறாரு, காட்டமா பேசுற. நான் பேசல, காட்டமான வசனத்தை காட்டமா தான் பேச முடியும். சாப்பிட்டதை சாப்பிட்டுன்னு பேசலாம். இப்ப உதாரணமா செருப்புங்கிறோம், காலணிங்கிறோம். செருப்பும் காலணியும் ஒண்ணுதான். ஒருத்தன் கோபத்தை திரும்ப செருப்பால் அடிப்பேன், அதுதான் காட்டம். கோபத்துல உன்னை காலணியால அடிப்பேன்னா சிரிப்பு தான் வரும். எஃபெக்ட் இருக்காது. ஒரு வார்த்தையினுடைய எஃபெக்ட் இருக்கு. அந்த வசனத்தை அப்படி சொல்றான் அல்ல, காட்டமா எஃபெக்டா தான் சொல்றான். அகம்பாவம் கொண்ட ஆணவம் கொண்டவர்கள் சொன்னார்கள், லனுஹ்ரிஜன்னக யா ஷுஐப். ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லிருக்கான். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னால் வந்த ஷுஐப் நபி, ஷுஐப் அலைஹிஸ்ஸலாம் அந்த தூதரை சொல்றான், லனுஹ்ரிஜன்னக வல்லதீன ஆமனு மஅக, ஷுஐபே உன்னை உன்னை ஏற்றுக்கொண்ட முஸ்லிம்களையும் நாட்டை விட்டே துரத்துவோம் சொன்னவர்கள் அகம்பாவம் கொண்டவர்கள். அவரை தவுதுன் நஃபி மில்லத்தினா மில்லத்தினா, நம்ம பழைய மார்க்கத்துக்கு வா, இல்லாட்டி இப்போ ஒரு கேள்வி சொல்லிட்டாங்க, பழைய மார்க்கத்திற்கு திரும்புங்கள். ISLAM வந்து அரபு நாட்டில இருந்து இறங்கியது. இறங்கட்டுமாடா? பெட்ரோல் எங்க இருந்துடா இறங்குது? அறிவில்லை. இது ஒரு சப்ஜெக்ட் ஆயுது. அரபு நாட்டில இருந்து இறங்குனானே எங்க அதை சரியா தப்பான்னு பாடுற முட்டாள். நியாயமா அநியாயமா, சத்தியமா பொய்யா என்று பார்.
அன்னைக்கு சொல்லியிருக்கான், அவளை தவுது நஃபி மில்லத்தினா, அது ஏன் வலன் தர்லா அன்கல் யஹூதா நசாரா ஹத்தா தத்தபி மில்லத்தஹும். நபியே, உன்னை அவர்கள் திருத்திக் கொள்ள மாட்டார்கள். யார்? யூதர்களும் கிறிஸ்தவர்களும். நீ என்ன செய்யணும்? நான் கிறிஸ்தவன் அவங்க கூட போய் சேரு அப்படின்னு ஏத்துவானா ரபியே நபியே. ஹத்தா தத்தபியா மில்லத்தஹும், அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கக்கூடிய அந்த வேதத்தை அந்த மதத்தை ஏற்றுக்கொண்டு நீ போனால்தான் முகமது ஓகேம்மா, இல்லைன்னா ஓகேலாம் சொல்ல மாட்டான். ஒலா யஸாலூன யுகாத்திலூனக்கும் ஹத்தா யருத்துக்கும் அன் தீனிக்கும், உங்கள் மார்க்கத்தை விட்டு நீங்கள் வெளியேறும் வரை சண்டைக்கு வந்து கொண்டே இருப்பார்கள். QURAN ல இருக்கு. லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படி சொல்லக்கூடாதுமா. எல்லா கடவுளும் ஒண்ணு, எம்மதமும் சம்மதம் அப்படி சொல்லுங்கிறான். இஸ்லாம் தனித்தலாம் கிடையாதுன்னு சொல்லுங்கிறான். சொன்னாத்தான் ஒண்ணு விடுவான், சும்மா இல்ல. இந்த வசனங்கள் இது ஒரு நீண்ட விஷயங்கள், பல வசனங்கள் இதுல இருக்கு. கால்வாசி வசனங்கள் கூட நான் சொல்லல, ரெண்டு வசனம் சொல்லி முடிச்சிடுறேன். வலவுலா தஃபுல்லாஹின் நாஸ் பஅதுஹும் பிபஅலின் லஃபஸதத்தில் அர்லு. சிலரை வைத்து சிலரை அல்லாஹ் தடுக்காவிட்டால் இந்த பூமி அழிந்திருக்கும் அப்படிங்கிறான் அல்லாஹ். சிலரை வைத்து சிலரை எப்படி ஈரான் அடிக்கான், ஈரானை இஸ்ரேல் திருப்பி அடிக்கும் பொழுது ரஷ்யா நான் வந்துருவாங்க. இது கற்பனை பண்ணாத ஒரு விஷயம். சைனா நான் வந்துருவாங்க. வடகொரியா நீ ஈரான் அடிச்சா நான் வந்துருவேன், சம்மந்தமே இல்லை, வர வைக்கணும் அல்ல. நீ அடிக்க கூடாது, நீ எப்படி அடிப்ப, நான் வருவேன். இவங்க அங்கங்கேயே தடுப்பது. அதுக்கு பிறகு ஓடி வந்த அமெரிக்கா, ஆஹா நம்ம வல்லரசுங்கிற அடிபட்டு போயிருமே, அப்படியே QURAN ல இருக்கு. சிலரை கொண்டு சிலரை தடுக்காவிட்டால் பூமி ஒளிந்தது. ஒருபடி மேல போய் ஒரு தஃபுல்லாஹின் நாஸ் பாஹும் பிபாலின், சிலரை கொண்டு சிலரை தடுக்காவிட்டால் லஹுத்திமத் சவாமியு பியூ ஸலவாத்துன் யுஸ்கரு ஃபி ஹஸ்முல்லாஹி கதீரா. ஒரு ஆலயங்கள், கோயில்களும் சரி, சர்ச்சுகளும் சரி, பள்ளிவாசலும் சரி, மடாலயம் சரி, எல்லாம் நொறுக்கப்பட்டிருக்கும். ஒரு பள்ளியோட போச்சு, ஏன் பிரச்சனை உச்சாட்டமாயிரும். ரொம்ப இந்த மாதிரி போச்சுன்னு சொன்னா உலக சண்டை வந்துடும், உலக போர். உலக போர் வந்தா அவன் இவன் அடிப்பான், இந்த அடிப்பான், ஆண் கொண்ட வீசுவான், எல்லா பள்ளிவாசல் மடங்கள் எல்லாம் நாசமா போயிட்டு QURAN ல இருக்கு. லஹுத்திமத் இடிக்கப்பட்டிருக்கும், தொலைந்திருக்கும். வெயின்கான மக்களும் தசூலம் மின்ஹுல் ஜிபால். அதையும் அல்லாஹ் சொல்றான். என்ன சூழ்ச்சி வேண்டுமானாலும் பண்ணட்டும், எந்த சூழ்ச்சியா இருந்தாலும் அவனுடைய கண்ட்ரோல் அல்லாஹ்விடத்தில், கவலைப்படாதீர்கள்ங்கிறான். தைரியத்தை தர சொன்ன வலா தஹினு வலா தாசனு வான்தும் ஆலோன்னு என்கொண்டு கவலைப்படாதீர்கள், தைரியம் இழக்காதீர்கள், நீங்கள் தான் வெற்றி பெறுவீர்கள். உங்களுக்கு ஈமான் இருக்குமானால், உங்களிடத்தில் நேர்மை இருக்குமானால், உங்களிடத்தில் சத்தியம் இருக்குமானால். நம்மள்ட்ட சத்தியம் நேர்மை இல்லை, தோத்துதான் சாவணும், அதுதான் உண்மை. லா எதிர்க்கும் அந்தல்ல இதாக ததைத்தும். நீங்கள் சரியான வழி நடந்தால் யாரும் உங்களை எதுவும் செய்ய முடியாது. உமா கைதுகும், அவர்கள் சூழ்ச்சி பலிக்காது. இப்பெல்லாம் நிறைய வசனங்கள் இருக்கு அன்பிற்குரியவர்களே. வலா யஹீக்குல் மக்கள் செய்யும் இல்லா பிஹலி, கெட்டவனின் சூழ்ச்சி கெட்டவனை தாக்கும் QURAN சொல்லுது. ஆனால் நாம செய்ய வேண்டியது இன்னால் இல்லா சொல்லலாம், மிஞ்சி போனான் ஒரு கவலை, ஒரு துக்கம், ஒரு அடி விழும், இன்னா லில்லாஹி. அதுக்கு அர்த்தம் என்ன? இன்னைக்கு அவன் போய் சேர்ந்துட்டான், நாளைக்கு நான் போக போறேன்னு அர்த்தம். ரிலாக்ஸ். இன்னா லில்லாஹ். நான் பெத்த புள்ள நல்ல இளமையா இருக்க குழந்தை ரெண்டு வயசுல இறந்து போச்சு, என்ன செய்வீங்க? அந்த அல்லாஹ் கண் இல்லையா? இப்படி சொல்லாத, ஈமான் இல்லாம போயிடும். அந்த அல்லாஹ்க்கு ஏன் புள்ள கிடைச்சதா? பக்கத்துல உள்ள நாலஞ்சு புள்ள இருக்காரு, ஒண்ணு போக கூடாதா? இப்படிலாம் கதற பாக்குறோம். இன்னா லில்லா, நானே சாவத்தானே போறேன். அதுக்கு அர்த்தம் அதுதான். இன்னா லில்லா, நானே மூத்தாவத்தானே போறேன். இந்த மூத்தோடும் பெரிய ஆச்சரியம் இல்லையே, ஆச்சரியப்படுற விஷயம் இல்லை, நடக்கக்கூடிய விஷயம்தான். இப்ப நான் இருக்கேன், நாளைக்கு மூத்தா போயிட்டான்னு கேள்விப்படுறிய, என்ன சொல்லுவிய? மூத்தா போயிட்டாரா? நேற்று நல்லாத்தானே இருந்தாரு, நல்லா இருக்கிறதும் சாவாரு, செத்தவன் வந்து சாவான். நான் மூத்தா போயிட்டேன். இன்னால் இல்லாஹி வேணாம். எல்லாருக்கும் மரணம் வரும். இந்த உலகம் சதம் அல்ல, எது வேண்டாலும் நடக்கலாம். கவலை வேண்டாம், துக்கம் வேண்டாம், தைரியம் இழக்காதீர்கள், துவா செய்யலாம். யா அல்லாஹ் இந்த அக்கிரமக்காரர்களை விட்டு காப்பாற்றலாம் என்று கேளுங்கள். அது நிறைய அவசரங்கள் இருக்கு. நஜ்ஜினி மின் ஃபிரௌன் வ அமலிஹி, அந்த அம்மா கேட்டாங்களே, ஃபிரௌனுடைய மனைவி, பதவியும் போனது, கொடுமை நடந்தது. ரப்பி நஜ்ஜினி மின் ஃபிரௌன் வ அமலிஹி, யா அல்லாஹ் இந்த ஃபிரௌனுடைய கொடுமையிலிருந்து என்னை காப்பாற்று ரப்பே, சூரத்தில் எனக்கு ஒரு வீட்டை கட்டித்தா என்று கேட்டார். அது போல முன்மாதிரி கேளுங்க. இது மாதிரி நம்ம கேட்கணும். இது ஒரு ஷார்ட்டான ஒரு விஷயம்தான், ஆனா கருத்துக்கள் நிறைய வசனங்கள் இருக்கு. சுருக்கமா எடுத்துக்கிட்டா இந்த உலகத்தில் நல்லதும் நடக்கும், கெட்டதும் நடக்கும். நல்லவங்க கொல்லப்படுவார்கள், கெட்டவர்களும் கொல்லப்படுவாங்க. அல்லாஹ்விடத்தில் கையேந்தி பாதுகாப்பு கேட்பதோடு அல்லாஹ் இங்கும் நம்மை காப்பான். ஒரு பேச்சுக்கு நமக்கு கஷ்டம் வந்து விட்டால் கூட மறுமையில் அது கூலியாக அமையும் என்பதை கவனத்தில் கொண்டு அந்த அல்லாஹ்விடத்தில் பொறுப்பை ஒப்படைத்து நாம் செயல்பட வேண்டும் என்று சொல்லி முடிக்கிறேன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
الله أكبر، الله أكبر.